C M sir, மனசை தொட்டு சொல்லுங்க, வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளிநாட்டுல முதலீடா? நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனையில பிரசவம் பார்க்கிற டாக்டரே இல்லையா?
நாகை மருத்துவமனைக்கு இல்ல, நாகூர் மருத்துவமனைக்கு சொல்லுங்க. அதான் நாகூர் மருத்துவமனை நான் தான் கேட்டேன். நாகூர் மருத்துவமனைக்கு, நாகை மருத்துவமனை இல்ல. நாகப்பட்டினத்துல இருக்கிற மருத்துவமனை வேற, நாகூர்ல இருக்கிற மருத்துவமனை வேற. நாகூர்ல மருத்துவமனையில மகப்பேறு மருத்துவர் இருக்க மாட்டாங்க. நாகூர்ல தான் இப்ப மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் கட்டி ஒரு பெரிய பிரம்மாண்டமான மருத்துவமனை இருக்கு. அங்க போய் பார்க்க சொல்லுங்க, எத்தனை ம- மகப்பேறு மருத்துவர்கள் இருக்காங்கன்னு தெரிய வரும். அதுக்கு இதுக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் தான் வித்தியாசம். இந்த மருத்துவமனைக்கு பதிலாக தான் அங்க இன்னைக்கு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் கட்டி ஐநூறு படுக்கைகள் கொண்ட மிகப்பெரிய மருத்துவமனை இருக்கு. இந்த நாகூர் மருத்துவமனையில் இல்லைன்னு சொல்றது யாரோ எழுதி கொடுத்து சொல்ற படிக்கிறது. நேரா போய் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ல அவங்க கட்சிக்காரங்களே போய் பார்த்தாங்கன்னா தெரியும் எத்தனை மருத்துவர்கள் இருக்காங்க.